இன்றைக்கி நம்ம தாமரை செடியை பற்றின ஒரு அப்டேட் தான். தாமரை செடியை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம விதையை போடும்போது இலைகள் தழைஞ்சு வருது. பட் ஆனால் அந்த வேர் வர மாட்டேங்குது. வேர் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் வச்சதுக்கப்புறம் தான் எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். மூணு நாளையில் வேர் அதிகமாக வந்துருச்சு. இது வந்து ஒரு மாதமாக வீட்டுக்குள்ளே இருந்தது, இலை மட்டுமே வந்துட்டு இருந்தது, வேர் வரல. இப்போ பாருங்கள், மூணு நாளில் எவ்வளோ அழகாக வேர் வந்திருக்கு அப்படின்னு. புதுசு புதுசாக தளிர் நிறைய வருது. ஃபஸ்ட்டு கீழே நோக்கி போயிட்டு அதுக்கப்புறம் மேலே நோக்கி வருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இலைகள் வந்திருக்குன்னு. இதில் நிறைய இலைகளை வெளியில் வச்சதுனால சிட்டுக்குருவி கொத்தி கொத்தி வம்பாக்கிடுச்சு. இப்போ இது ஒரு இலை இருக்குது. இப்போ அடுத்தது ஒரு இலை விரிய போகுது. இப்போ இங்கே ஒரு இலை இருக்குது. ஸோ அதனால் தாமரை செடி வெ விதை மூலிமா வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் வச்சு வளர்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வளர்ச்சி வருது. ஏனி இதை வந்து பாட் மிக்ஸ் தயார் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த அதாவது ஹோல் இல்லாத ஒரு பக்கெட்டில் நம்ம இதை மாற்றிட்டோம் அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வரும். இன்னும் ஒரு ரெண்டு இலை வந்ததுக்கப்புறம் நான் அது உள்ள மாற்றி வைக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி விதைகளை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வெளியில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். Thank you.